Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மாங்காய் இஞ்சி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாங்காய் இஞ்சி ஊறுகாய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மற்ற ஊறுகாய் மாதிரி ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது, சீக்கிரமாக வீணாக போயிடும். இதை மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக மாங்காய் இஞ்சியை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். மாங்காய் இஞ்சி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதை எப்படியாவது நம்ம ஒரு சாப்பாட்டில் சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா குடலுக்குலாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில சமயம் நீங்கள் வந்து மாங்காய் இஞ்சி ஊறுகாவாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா இதே இஞ்சியை வந்து நம்ம எலும்புச்சம்பளம் சாதம், மாங்காய் சாதம்லாம் செய்கிறப்ப துருவி கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய் recipe, தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யணும், மாங்காய் ஊறுகாய் வந்து வருஷக்கணக்கானவங்க கெட்டு போகாத மாதிரி எப்படி செய்யணும், கல்யாண பந்தி ஊறுகாய் அந்த ரெசிபியெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த மா இஞ்சி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த ஊறுகாய் செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் இஞ்சி எடுத்துருக்கிறேன். மாங்காய் இஞ்சியை பற்றி சொல்லிடுறேன். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஞ்சி மாதிரியே இருக்கும். அதை லேசாக வந்து சீவி விட்டுட்டு மோந்து பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் வாசனை இருக்கும். இது வந்து மாங்காய் வாசனை தான் இருக்கும், மாங்காவோட புளிப்பு இருக்காது. இஞ்சி மாதிரி இருக்கும், இஞ்சியோட காரமும் இருக்காது. இதை இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டர்மரிக்குன்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக குடலுக்கு இது ரொம்ப நல்லது. டெய்லியுமே இதை நீங்கள் சாப்பிடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு மாங்காய் இஞ்சியை வாங்கி நல்லா கழுவிட்டேன். கழுவி தண்ணி இல்லாமல் காய வச்சதுக்கு அப்புறமா அதை வந்து பீலரை வச்சு தோலெல்லாம் சீவிட்டு தண்ணியே இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நம்ம ஊறுகாய் செஞ்சோம்னா ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து சாப்பர் வச்சுருந்தீங்கன்னா சாப்பரில் நீங்கள் பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கேரட் துருவுறதுல நல்லா பெருசாக இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணு வச்சது, இதை வச்சு நம்ம துருவிக்கலாம். தொக்குக்கெல்லாம் இந்த மாதிரி பெருசு பெருசாக துருவுறப்ப தான் அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா மாங்காய் இஞ்சியுமே அந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். முக்கியமாக ஊறுகாய் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா உங்களோட கை, பாத்திரங்கள் எல்லாமே, மிக்சி ஜார் எல்லாமே ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய நாள் வரும். அடுத்ததாக இதில் வந்து நான் புளிப்பு இல் இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இதில் வந்து நம்ம புளி சேர்த்துக்க போகிறோம். புளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலும்புச்சம்பளம் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்கு நல்ல ஈரமே இல்லாத ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி அரை கிலோ செய்கிறதுனால ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கடுகு தாளிக்கவும் போகிறோம், அதனால் இதில் கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து ஒரு மிதமான தீயிலே கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரியுங்க. பொரிஞ்சு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் வந்து அந்த ஊறுகாயோட உங்களுக்கு வாசனை நல்லாயிருக்கும். இது சின்ன சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு செவந்ததோ இல்லை கருகியோ போயிடும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற வெந்தயம் கடுகு ரெண்டுமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சுக்கலாம். இதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம மாங்காய் இஞ்சியெல்லாம் தாளித்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதே பாத்திரம் தான் எடுத்துருக்கிறேன். ஊறுகாய் அரை கிலோ பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் கப்புலேருந்து ஒன்னே கால் கப்பு வரைக்கும் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்குறதுனால சீக்கிரமாக அந்த ஊறுகாய் காலியாக போயிடும். அதனால் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு தாளிச்சுக்க போகிறோம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப இதில் கட்டி பெருங்காயம், ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்ல மணமாக இருக்கும். ஒரு சின்ன பீஸ் போட்டு பொரிய விடுங்க. பெருங்காயம் பொடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா வதக்கிறப்ப போட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்க கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து ஊறுகாயில் உங்களுக்கு கரைஞ்சி வரும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா துருவி எடுத்து வச்சிருக்கிற மாங்காய் இஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம். மாங்காய் இஞ்சி போடுறப்ப பார்த்தீங்கன்னா அடுப்பு தீயை கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா மிதமான தீயிலே நல்லா ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாங்காய் இஞ்சி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கிறேன். இதுவே நீங்கள் டேபிள் சால்ட் அப்படின்னா இதில் பாதி அளவு சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, கரிச்சு போயிடும். அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே பார்த்தீங்க அப்படின்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி தனியாக அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்க போகிறேன். ஒன்றரைலேருந்து நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் காரமும் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஊறுகானாலே கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் மிதமான தீயிலேயே இஞ்சியும் நல்லா வந்து சுருண்டு வரணும். அதே மாதிரி அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனையும் போகணும். நிதானமாகவே வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாத்திரத்தில் அடி பிடிக்காத மாதிரி நல்லா சுருளை வதக்கிட்டேன் பாருங்கள். கம்மியான தீயில நல்லா வந்து பரட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம புளியை கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஒரு கப்பு அளவுக்கு தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து புளியை கரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா ஊறுகாய் ரெடியாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கம்மியான தண்ணியிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து மீடியமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு மாங்காய் இஞ்சியும் வேகணும், புளியோட பச்சை வாசனையும் போகணும். கம்மியான தீயிலே கலந்து கலந்து தாங்க வேக வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வரும். மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இது வெந்துட்டு இருக்கப்பே நம்ம வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே நல்லா நைஸாக பொடிச்சுக்கலாம். இதுவும் சைட் பை சைடு நீங்கள் கிளறிக்கிட்டே இருங்க நீங்கள் பொடிக்கிறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் ஒரு ரெண்டு தடவை பரட்டி விட்டேன். அந்த போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள். அப்படியே விட்டுட்டிங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு அடி பிடிச்சிரும். நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். கம்மியாக தீயில வச்சு வேகிறப்ப தான் அந்த ஊறுகாய் உங்களுக்கு கெட்டு போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வெந்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா பொடியும் நல்லா பொடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை சேர்க்கக்கூடாது, கடைசியாக நம்ம ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். இன்னுமே இது நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. ரொம்ப கம்மியான தீயிலே தான் பரட்டி பரட்டி வேக வச்சேன். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு மேலே நல்லா திக்காக இந்த அளவுக்கு வந்திருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல நிதானமாக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருந்த அந்த வெந்தயம் கடுகு பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இது போட்டதுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. ஊறுகாய் பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே வந்து இதை வந்து நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை எடுத்து அப்படியே வச்சுருங்க. இது நல்லா ஆற ஆற அது இன்னும் நல்லா டெக்ஸ்சரும் நமக்கு நல்லா வரும். அந்த போட்டிருக்க எண்ணெயும் கசிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஊறுகாய் ஊற ஊற தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் இதை வந்து நல்லா உங்களுக்கு வெயில் அடிக்குது அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு சுத்தமான வெள்ளை துணியை வச்சு டைட்டாக மூடிட்டு வெளியில் வச்சுக்கோங்க. பாத்திரம் மூடியை வந்து டைட்டாக வச்சு மூடாதீங்க, வேர்வைப்பட்டு சீக்கிரம் ஊறுகாய் வீணாக போயிடும். நான் இன்றைக்கி காலையில் அதை செஞ்சுருக்கிறேன். நாளைக்கு ஈவினிங் போல் இது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு நாள் ஒரு ஒன்றரை நாள் பக்கம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி அதில் போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு மேலே மிதக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நான் வெயிலெல்லாம் வைக்கல, இங்கே வந்து குளிருங்கிறனால வீட்டுக்குள்ளேயே டைனிங் ஏரியாவில் வெயில் வரும். அந்த இடத்துல வெள்ளை துணியை மூடி வச்சு வச்சுருந்தேன். நல்லா எண்ணெய் கசிஞ்சு நம்மளோட ஊறுகாய் க டெக்ஸ்சர் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இது இன்னுமே ரெண்டு நாள் கழித்து ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். இந்த ஊறுகாய் நீங்கள் வருஷ கணக்கில் வச்சுக்க முடியாது. ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணும். கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா நார்மலாக நம்ம ஊறுகாயெல்லாம் பீங்கான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, பீங்கான் ஜாடியில் வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில்வர் பாத்திரத்தில் ஊறுகாயெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது.
இதில் மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் செம்மையாக இருக்கும். இந்த ஊறுகாயை கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.